இந்த வீடியோவை வழங்குவோர்.
35 ஆண்டுகளுக்கு மேலாக IVF சிகிச்சை அளிப்பதில் அனுபவம் பெற்ற Indigo Women Centre.
Kalakkal cinema viewers மற்றும் சினிமா லவர்ஸ் எல்லாருக்கும் பெரிய வணக்கம். இப்போ என் கூட யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்பெஷலான ஒரு செலிபிரிட்டி. ஏன் அப்படின்னு சொன்னால் நிறைய நல்ல நல்ல படங்கள் மட்டுமே, ஏன்னா தமிழ் சினிமாவில் நிறைய படங்கள் வருது. வார வாரம் வெள்ளிக்கிழமை நிறைய படம் ரிலீஸ் ஆகுது. அவ்வளோ படம் ரிலீஸ் ஆகலும் ரொம்ப சூஸியாக செலக்டிவாக நிறைய படங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. Vasundhara வசு அப்படின்னு செல்லமாக கூப்பிடுவாங்களாமா. எஸ், welcome பண்ணலாம். Welcome to my show.
Thank you, thank you, thank you for having me. உண்மையை சொல்லணும்னாக்கு இன்னி வரைக்கும் எனக்கு நடிக்க தெரியாதான் நான் நினச்சிட்டு இருக்கேன்.
ஃபேவரட் ரிவ்யூவர்
ஜென்ரலாக ஃபேவரட் ரிவ்யூனா
யாராவது ப்ரப்போஸ் பண்ண ட்ரை பண்ணியிருக்கீங்களா?
எஸ், எஸ்பெஷலி சேதுவோட ஒர்க் பண்ணுறது வந்து is very down to earth person. But அவர் பேசினதுக்கப்புறம் எனக்கு பிடிக்கல. நிறைய தடவை எழுதிருக்கேன், அப்படி நான் எஸ்கேப் ஆயிட்டேன். ஆமாம்,
நீங்கள் நடித்த ஹீரோவில் யாராவது ஒருத்தர் சூஸ் பண்ணி உங்க கூட நடிக்கணும் ஆசைனா?
சேது, ரஜினி சார் அப்போ எவ்வளோ ஃப்ரெண்ட்லியாக இருந்தாலும் இப்போ அதே மாதிரி தான் ஃப்ரெண்ட்லியாக இருக்காரு. டெஃபினட்டாக சான்ஸ் கிடைச்சா மறுபடியும் I want to work with all of them again. Jayam Ravi sir actually ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்காரு. உடனே வந்து ஹெல்ப் பண்ணுவார். யாராவது ஒருத்தர் பண்ணுங்க இந்த மாதிரி ஒரு கதை, எனக்காக பண்ணுங்கன்னு இல்லை, பட் டெஃபினட்டாக இந்த மாதிரி ஒரு கதை பண்ணுங்க. போன அழுதுன்னு இருந்தேன் நான் தியேட்டரில் உட்காந்து பக்கத்தில் இருக்கிறவங்களாம் ஒரு மாதிரி பார்த்துருந்தாங்க.
ஸோ எப்படி இருக்கீங்க ஃபஸ்ட்டு?
சந்தோஷமாக இருக்கும். மழை காலம் நல்லா இருக்குது, அப்படியே ஒரு ஃபீலிங் சந்தோஷமாக இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது.
ஆ சூப்பர். ஸோ இந்த காலகட்டத்தில் பொதுவாக ஒரு விஷயம் தான், ஏன்னா ஒரு 10 வருஷம் ஒரு ஹீரோயின் ட்ராவல் பண்ணுறாங்க அப்படின்னா இப்போ இருக்க ஹீரோனா ஒரு 4 படம் மட்டும் காணாமல் போய்ட்றாங்க, எங்கேனே தெரியல, பிஸ்னஸ் பண்ணுறாங்க, எதுவும் போய்ட்றாங்க.
ஆமாம்,
ஸோ 10 இயர்ஸ் ஆஃப் ஃபீல்டில், அதுவும் 2009 பார்த்தீங்க அப்படின்னா பேராண்மை ரிலீஸ் ஆகி இப்போ 2019 அதே அக்டோபர். ஸோ எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
ஒரு ஃபார்ச்சுனேட் ஃபீலிங் தான், ஒரு லக்கி ஃபீலிங் தான். ஏன்னா நான் ஒன்றும் பெருசாக வித்தியாசமாக பண்ணல, அப்படி ஒர்க் அவுட் ஆயிருக்கு.
ஸோ ஒரு மாடலாக ஆல்ரெடி எல்லாருக்கும் தெரியும், ஒரு மாடலாக பண்ணுவோம் அப்படின்னு ஆசைப்பட்டிருக்கீங்க. அதுக்கப்புறம் வந்து ஆக்டர். ஸோ இதெல்லாம் எங்கே ஸ்டார்ட் ஆச்சு, எந்த ஏஜில் ஸ்டார்ட் ஆச்சு? எல்லாருக்கும் ஸ்பார்க் அடிக்கும்ல, நம்ம 8th படிக்கும்போது 10th படிக்கும்போது ஆகும் அப்படி ஆகும்.
இல்லை, நான் ஆக்சுவலி ஒன்றுமே ட்ரையே பண்ணல. நான் எல்லாம் ஃப்ளூக்கில் தான் நடந்தது எல்லாமே.
ம்
நான் வந்து லிட்ரேச்சர் படி ஜேர்னலிஸ்ட் ஆகணும்னு தான் நினச்சேன். நான் வேறு எதுவுமே எனக்கு தோணவே இல்லை.
ம்
ஜஸ்ட்டு ஸ்கூலில் இருக்கும்போது சரண் சார் கூப்பிட்டாரு. நினச்சேன் எக்ஸாம் மிஸ் பண்ணிட்டு வந்துடலாம், அப்படியே ஒரு மீட்டிங் பண்ணிடலாம் நினச்சி ஜஸ்ட் அதனால தான் நான் வந்தேன்.
ம்
ஆனஸ்ட்டாக சொன்னால் அதனால தான் வந்தேன் நான்.
ஸோ வந்தாச்சு ஃபீல்டுக்குள்ளே, அதுக்கப்புறம் கற்றுக்கிட்டு ஆகணும்.
ம்
இதை நம்ம வந்து ஃபீல்டுக்கு வந்தாச்சு அப்படின்னும் போது யானை வேஷம் போட்டால் டான்ஸ் ஆகணும், அந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து வரும்போது அங்கே எப்போ எந்த படத்துல இருந்து நீங்கள் ஃபீல் பண்ணி நம்ம நடிகராக ஃபீல் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி ஒரு தேட்டரில் பார்க்கும்போது ஃபீல் கிடச்சிருக்கும்ல?
ஆமாம் ஆமாம். உண்மையை சொல்லணும்னாக்கு இன்னி வரைக்கும் எனக்கு நடிக்க தெரியாதான் நான் நினச்சிட்டு இருக்கேன். இந்த சீன் பெட்டராக பண்ணியிருக்கலாம், இந்த ஷார்ட் பெட்டராக பண்ணியிருக்கலாம், இங்கே ரியாக்ஷன் நான் ஒழுங்காக கொடுக்கலாம், அப்படி தான் எனக்கு தோணுமே வழியே எனக்கு வந்து I don't think I'm a good actor.
ம்
But நான் சாட்டிஸ்ஃபேக்ஷனோட பண்ணது வந்து Bakrid அண்ட் போராளி. பேராண்மை கூட அப்படி அவ்வளோவா தோணல. ஏன்னா வந்து நான் அந்த அத்லெட்டிக் மேனிஷ் கேரக்டர் நான் கொஞ்சம் அப்படி தான், கொஞ்சம் ரஃப் அண்ட் டஃபாக தான், கொஞ்சம் அப்படி தான் அப்படி போயிருக்கு.
ம் ஒரு ரகடான ஒரு கேட்டு. ஆ ம்
பாடி லாங்குவேஜ் அப்படி தான் இருக்கும். பட் போராளியில் வந்து ரொம்ப டஃப்பாக இருந்தது அந்த ரோல். அதுவும் மாட்டு வண்டி ஓட்டுறதெல்லாம் டஃப்னா நான் பண்ணது கிடையாது லைஃப்பில்.
ம்
ஸோ ரெண்டுமே வந்து நான் ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணாமல் இருந்த ரோல்ஸ் வந்து ரெண்டு தான்.
சூப்பர். இவ்வளோ வருஷம் சினிமாவில் அதில் வந்து பெஸ்ட்டான விஷயம்னா நீங்கள் எதை சொல்கிறீங்க?
Patience and hope. ஏன்னா இன்றைக்கி நம்ம ஹிட் ஆகாமல் இருக்கலாம், நாளைக்கு ஹிட் ஆகிடுவோம். இன்றைக்கி நம்மளுக்கு ஒரு பணம் வராமல் இருக்கலாம், நாளைக்கு மார்னிங் 4 மணிக்கு திடீர்னு யாராவது கால் பண்ணுவாங்க, 6 மணிக்கு யாராவது கால் பண்ணுவாங்க. ஜஸ்ட் சம்திங், அந்த anything can happen at any டைம்ங்கிற feeling வந்து சினிமா தான் கற்றுக் கொடுத்துருக்கு எனக்கு.
ம் சூப்பர். தென்மேற்கு பருவக்காற்று அந்த படத்தை பற்றி பேசி ஆகணும். ஏன்னா விஜய் சேதுபதி சாருக்கும் அது வந்து இனிஷியல், ஸோ அந்த பீக் டைமு.
ஆமாம்
ஸோ அப்படி போயிட்டு இருந்த டைமில் அந்த படத்தில் நிறைய மெமரிஸ், உங்களோட பர்ஃபார்மன்ஸ் எல்லாமே நல்லாயிருக்கும்.
ஆமாம்.
அதுவும் பேசப்பட்ட படம். ஸோ அந்த படத்தோட எக்ஸ்பீரியன்ஸ் பற்றி சொல்லுங்கள்.
அந்த படத்தில் ஆக்சுவலி எனக்கு வந்து நான் முன்னாடி ஃபஸ்ட் டைம் நான் கிராமத்துக்கு போயிருக்கேன்.
ம்
ஸோ எனக்கு நான் ஷூட்டிங்கை யோசிக்கிறத விட இந்த அனிமலை பார்க்குறேன், அந்த அனிமலை பார்க்குறேன், அங்கே போய் அந்த வீட்டில் விளையாடுறேன், அந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருந்தேன் நான்.
ம்
ஸோ ஷூட்டிங்கிற எக்ஸ்பீரியன்ஸை விட எனக்கு வந்து பர்சனலாக ரொம்ப என்ஜாய் பண்ண அந்த படத்தை. எஸ்பெஷலி சேதுவோட ஒர்க் பண்ணுறது வந்து is very down to earth person. இப்போ அப்போ எவ்வளோ ஃப்ரெண்ட்லியாக இருந்தாலும் இப்போ அதே மாதிரி தான் ஃப்ரெண்ட்லியாக இருக்கார். ஸோ பர்சனலாக அந்த படத்தோட ஷூட்டிங் எல்லா ஒர்க் பண்ண டீம் எல்லாரோடையும் நான் வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணேன்.
நிறைய ஆக்டர்ஸ் நடிச்சாச்சு. ஸோ எந்த ஆக்டர் கூட ரொம்ப பாண்டிங், அந்த கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆயிருந்தது உங்களுக்கே ஸ்க்ரீனில் பார்க்கும்போது இந்த பேர் நல்லா இருந்துங்களா நம்ம நடிச்சதுலேயே அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறதுனா யார் சொல்லுவீங்க?
ஹைட்டை பார்த்தீங்கன்னா அல்சே விக்ராந்த் பர்ஃபெக்டாக ஒர்க் அவுட் ஆச்சு அந்த பேரிங்.
ம் ஆ
பட் அந்த ஜென்ரல் இது பார்த்தீங்கன்னாக்க எனக்கு ஆல்வேஸ் தென்மேற்கு பருவக்காற்று தான் எனக்கு க்ளோஸ் டு my ஹார்ட்டாக இருக்கும். ஏன்னா அந்த சென்டிமெண்டல் அந்த இதெல்லாம் வந்து அந்த படத்தில் பியூட்டிஃபுல்லாக ஒர்க் அவுட் ஆச்சு. ஸோ எனக்கு அது Sethu sir is definitely great performer. But எல்லாமே அந்த காம்பினேஷன் சேர்ந்து இருக்குல்ல, that was what I like. எனக்கு டெஃபினட்டாக சான்ஸ் கிடைச்சா மறுபடியும் I want to work with all of them again.
இல்லை ஃபஸ்ட்டு இப்போ அதான் நான் கேட்கல இருந்தேன். ஸோ நெக்ஸ்ட் படம் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வருது, இந்த நீங்கள் நடித்த ஹீரோவில் யாரோ ஒருத்தர் சூஸ் பண்ணி உங்க கூட நடிக்கணும் ஆசைன்னா?
ஆமாம், Sethu Definitely.
Sethu sir.
Yeah, because our choose பண்ணுற படமும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
okay.
நம்மளுக்கு வந்து ஒர்க் பண்ண பர்சனோட ஃப்ரெண்ட்லியாக ஒரு என்ஜாய்மெண்ட்டான ஷூட்டிங்கும் எக்ஸ்பீரியன்ஸும் இருக்கும். ஆனால் ஒரு ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்டான படம் பண்ணுறதுக்கு சான்ஸ் கிடைக்கும்ல. So that's definitely Sethu sir again.
நீங்களும் ரொம்ப சூஸியாக தான் படம் பண்ணிட்டு இருக்கீங்க. இப்போ ஆடியன்ஸ் மத்தியிலே தெரிஞ்சிச்சு, ஸோ இந்த மாதிரி ஸ்டோரி நல்லா இருக்கா நம்ம போகலாம்.
ஆமாம்,
அவங்களே என்ன பண்ணனா பிரிச்சுக்கிறாங்க, இதெல்லாம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி நீங்கள் கதை கேட்கும்போது எந்த மாதிரி ஸ்டோரிஸ்லாம் கேட்கணும்னு ஆசைப்படுவீங்க?
எனக்கு வந்து எந்த மாதிரி ஸ்டோரி கேட்கணும்னா விட எனக்கு என்ன மாதிரி கேரக்டர் கேட்கணுங்கிறது தான்.
ம்
எனக்கு வந்து என்னோட கேரக்டர் அந்த கதையில் முக்கியமாக இருக்கணும். என்னோட கேரக்டரோட பிஹேவியர் நான் வந்து ஒத்துக்கிற மாதிரி இருக்கணும்.
ம்
அதாவது இந்த கேரக்டர் நெகட்டிவ் கேரக்டரா, ஓகே இந்த மாதிரி தான் பிஹேவ் பண்ணும். இந்த கேரக்டர் நெகட்டிவ் கேரக்டர், அதுக்கு ரொம்ப நெகட்டிவ் எல்லாம் வந்து டெஃபினட்டாக I cannot do all that. So என்னோட மனசில் வந்து ஒரு கான்ஷியன்ஸோட வந்து கொஞ்சம் ஒத்துக்க முடிஞ்ச கேரக்டர் தான் என்னால் பண்ண முடியும். அண்ட் இன்னொன்று வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும் எப்போவுமே. Should be little different. இது கிராமத்து ரோல் கிடையாது, படத்தை பற்றி டிஃப்ரெண்டாக இருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் Bakrid ஒட்டகத்து படம் டிஃப்ரெண்ட்.
ம்
போராளி வந்து it's very tough village girl character, so different. Peranmai வந்து சொல்லவே தேவையில்லை, டிஃப்ரெண்ட். அதை நான் சூஸியாக ரொம்ப பண்ணேன், பட் அது வந்து எனக்கு அமைஞ்சது தான்.
ம்
பட் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாமே கொஞ்சம் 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 டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது வந்து ஃபார்மர் சூசைட்ஸை பற்றி, கிராமத்து படம் தான், பட் ஃபார்மர் சூசைட்ஸை பற்றி. ஸோ it is different, அவ்வளோதான். ஏன்னா எல்லாம் அதே ஒரு மரத்தை சுற்றி ஆடுறது, எல்லா படத்துலையும் மரத்தை, அதான் not going to work out. Yeah,
Porali. So அந்த படத்தில் வந்து ஒரு வில்லேஜ் கேரக்டர் போது நீங்கள் சொல்லி நிறைய கஷ்டப்பட்டிருக்கீங்க, அந்த படம் பார்க்கும்போது தெரியும்.
ஆமாம்,
ஸோ அதில் ரொம்ப மறக்க முடியாத விஷயம், மெனக்கெட்ட விஷயம்னா எதை சொல்லுவீங்க?
we did a 3 day continuous shoot.
ம்
So போய் கேரவானில் தூங்கிட்டு அரை மணி ஒரு மணி நேரம் தூங்கிட்டு திருப்பி வந்து ஷார்ட் பண்ணுவோம்.
ம்
தூங்காமல் எங்கேயுமே பண்ணாமல் கண்டினியூஸாக பண்ணோம் நாங்கள் அந்த ஒரு ஷூட்டை. நான் டைம் பத்தலை.
டேட்ஸ், லொக்கேஷன் அவ்வளோதான் டேட்ஸ் கிடச்சிருக்கு. டக்கு டக்கு டக்குன்னு அந்த ஃபீலிங்லேயே, அந்த டயர்ட் ஃபீலிங்கில் ஃபைட் சீக்வன்ஸ் நான் தான் பண்ணேன், டூப்பெல்லாம் போடல அதுக்கு. ஸோ அது ரொம்ப கஷ்டப்பட்டு ஆனால் அந்த கஷ்டப்படத்தில் வந்து ஒரு மானிட்டரை பார்க்கும்போது ஒரு ஃபீலிங் வரும்ல, எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் பண்ணிட்டோம்ப்பா, அந்த ஒரு ஃபீலிங் வரும்ல.
ஒரு பியூட்டி.
அந்த கஷ்டப்பட்டாலும் that was my favourite experience.
Super. Transformation பொதுவாகவே இந்த ஹீரோயின்ஸ்க்கு எப்பயுமே இருக்கும். திடீர்னு வந்து நம்ம காக்கா முட்டையில் கூட பார்த்துருப்போம், அப்படி ஒரு ரோல் அவங்கள பார்த்துருப்போம், இப்படியும் இப்படி கண்ணாலையும் ஒரு மாதிரி பார்த்துருப்போம்.
ஆமாம்,
ஸோ அந்த மாதிரி டிரான்ஸ்ஃபர்மேஷன் நிறைய இது இப்போ நீங்களும் பண்ணிட்டு தான் இருக்கீங்க. ஸோ ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் இந்த மாதிரி நடிக்கணும் அப்படின்னா எந்த மாதிரி சூஸ் பண்ணி, ஒரு ட்ரீம் ப்ராஜெக்டாக இருக்கலாம், ஒரு டேரக்டர்கிட்ட ஒரு ஓப்பன் பெட்டே கொடுக்கலாம், இந்த மாதிரி கேரக்டர்லாம் என்னால் நடிக்க முடியும் அப்படின்னா எந்த மாதிரி ஒரு கேரக்டர் சொல்லுவீங்க?
எனக்கு ஆக்சுவலி நிறைய கேரக்டர்ஸ் இருக்குது அந்த மாதிரி. பட்
டக்குன்னு இப்படி வரணும்னா இந்த மாதிரி ஒரு கேரக்டர் இன்னைக்காச்சும் பண்ணிடணும்டா அப்படின்னு தோணும்.
I just want, இல்லை அப்படி சொல்ல முடியாது, I just want a character that is கொஞ்சம் வல்னரபிளான கேரக்டர் போது ஏதாவது.
ம்.
I don't remember the movie name, but ஒருத்தர் ஒரு கேரக்டர் பண்ணாங்க, கமல் சரோட ஒரு கேரக்டர் பண்ணாங்க, ஒரு mentally affected woman. That was a character that blew me away. அந்த Kanne Kalaimaane சாங் வரும்ல, that I don't, நம்மளால் பண்ண முடியுமான்னு தெரியாது, அந்த மாதிரி பண்ணணும்னு ஆசை கூட கிடையாது.
ஆ
பட் அந்த மாதிரி ஒரு ரோல் எவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணியிருப்பாங்கன்னு டிரான்ஸ்ஃபர்மேஷன் சொன்னீங்கல்ல, அப்படின்னு நினச்சி பார்த்தா அதான் தோணுது. எனக்காக சொல்லலை, பட் அந்த மாதிரி ஒரு கேரக்டர் இந்த காலத்தில் பண்ணோன்னு எப்படி பண்ணுவாங்க?
சூப்பர்.
அந்த மாதிரி யாராவது ஒருத்தர் பண்ணுங்க இந்த மாதிரி ஒரு கதை, எனக்காக பண்ணுங்கன்னு இல்லை, பட் டெஃபினட்டாக அந்த மாதிரி ஒரு கதை பண்ணுங்க.
ரொம்ப கஷ்டம்.
We should bring more awareness to all this. அந்த மாதிரி ஜஸ்ட்.
சூப்பர்.
ஆமாம்,
இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் நிறைய இந்த ஃபீமேல் ரிலேட்டடான படம் வந்துட்டு இருக்கு.
எஸ்,
ஸோ அதில் ஏதோ ஒரு கேரக்டர் நம்ம ரீப்ளேஸ் பண்ணியிருக்கலாம், மைண்டில் தோணும்ல, இந்த நம்ம பண்ணிருக்கணும் ஆசைப்பட்டிருக்கீங்க, ரீப்ளேஸ் பண்ண ஆசை அப்படின்றது சொல்லு.
ஆமாம், ஆசை டெஃபினட்டாக இருக்குது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் அருவியே வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி. ஆனால் எனக்கு அந்த மாதிரி பெர்ஃபார்மன்ஸ் பண்ண முடியுமான்னு எனக்கு தெரியாது. ஏன்னா அவங்க சான்ஸே இல்லை, என்ன மாதிரி பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க.
உடம்பை குறைக்கிறது இன்னொரு.
அது இன்னும் நான் ஓன்னு அழுதுன்னு இருந்தேன். நான் தேட்டரில் உட்காந்து பக்கத்தில் இருக்கிறவங்களாம் ஒரு மாதிரி பார்த்துருந்தாங்க, நீ டிஷ்யூ எல்லாம் எடுத்துட்டு மூக்கெல்லாம் துவச்சு உட்காந்து அழுதுட்டு இருந்தேன் நான். ஸோ அந்த மாதிரி நம்மளால் டெஃபினட்டாக பண்ண முடியாது, எனக்கு தெரியும் அவங்கள மாதிரி பெர்ஃபார்மன்ஸ் எனக்கு வராது.
ம்.
பட் அந்த மாதிரி ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு சிங்கிள் பர்சன் வச்சு பண்ணுறது வந்து
அந்த மாதிரி படம் பண்ண உங்களுக்கும் ஆசை இருக்கும் இல்லையா?
சான்ஸே. ஃபீமேல் ஓரியன்ட் படம் பண்ணுறதுக்கு ஆசை இருக்குது. அந்த மாதிரி படம் வந்து கொஞ்சம் நிறைய வேலை என்னால் முடியும்.
ம். சரி, ஓகே. கொஞ்சம் அப்படியே ஜாலியாக ஒரு டாஸ்க் மாதிரி வச்சிடலாம், ஓகேங்களா?
Okay
டாஸ்க்னா ரொம்ப பெரிய டாஸ்க்லாம் ஒன்றும் இல்லை. நீங்கள் நடித்த படங்கள்ல உங்களோட கேரக்டர் நேம் ஒன்று இருக்கும் இல்லையா, அது எந்த அளவுக்கு ஞாபகம் வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு.
okay ஓகே
அப்படி தெரியல அப்படின்னா அதுக்கு ஒரு டாஸ்க், ஓகேங்களா?
ஓகே.
வட்டாரம் படத்தில் உங்களோட கேரக்டர் நேம் 10th வச்சு ஸ்டேட் ஃபர்ஸ்ட் எடுத்துருப்பீங்க.
வீணா.
போராளி மாறி சொன்னா புரியாது, ஜெயம் கொண்டான், ஐயோ போச்சா.
போராளியில் வந்து மாரி. அஞ்சலி. பூங்கோதை.
சரி, ஓகே. கல்பனா அது வந்து எல்லாருக்குமே தெரியும்.
பேராண்மை. ஆமாம்.
Bakrid எல்லாருக்கும் தெரியும்.
Geetha.
Geetha, Kanne Kalaimane, Muthulakshmi.
Muthulakshmi.
So 10 out of 10. அதனால வந்து அடுத்து
என் டீச்சர்ஸ் எல்லாம் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கொஞ்சம் கேட்டுக்கோங்க, நானும் நல்ல மார்க் வாங்குறதுக்கு சான்ஸ் இருக்கு.
எஸ் அப்படியே அடுத்த ரேபிட் ஃபயர் ரவுண்ட். ஓகே, ரெடியா?
Okay.
சினிமாவுக்கு வந்ததுக்கப்புறம் ரொம்ப மிஸ் பண்ணுற விஷயம்?
Freedom.
Freedom.
Yes.
First fan.
First fan வந்து யாரோ ஒருத்தர் ஃபோன் பண்ணார், உங்களுக்கு ஞாபகம் இருக்காது, பட் ஸ்கூலில் படித்தேன், I like your voice இந்த மூவியா, அப்போ ரியல் லைஃப்ல வாய்ஸ் பிடிக்கலையான்னு கேட்டேன்.
ம்.
ஃபோனை கட் பண்ணிட்டார்.
ரொம்ப பிடிச்ச film life time?
இப்போவா இல்லை லைஃப் டைம்லையா? Life டைம்னா ரொம்ப கஷ்டம். All the Harry Potter movies.
Harry Potter movie.
ஆமாம்.
Tamil சினிமாவில்
தமிழ் சினிமாவில் வந்து அண்ணாமலை.
அண்ணாமலை. யாரோட அதிகமாக ஃபைட் பண்ணுவீங்க?
அம்மா, சிஸ்டர், க்ளோஸாக இருக்கவங்க தானே. ஸோ எல்லாரோடையும் நான் கொஞ்சம் சண்டை போடுற கேரக்டர் இருக்காது, கோவப்பட்டு பேசிட்டு 5 மினிட்ஸ் கழிச்சு ஹலோ சாரி நான் ரொம்ப கோவமா பேசிட்டேன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிற கேரக்டர். ஸோ ஃபைட் எல்லாம் அவ்வளோவா பண்ண மாட்டேன்.
ரொம்ப அடம் பிடிக்கிற விஷயம்.
நான் சொல்கிறது ரைட்டுன்னு எனக்கு தெரியும்னாக்க நான் விட மாட்டேன், சண்டை போடுவேன் நான்.
ஓ அப்படியா? Favourite reviewer?
Favourite reviewer of all டைம்னாக்கு என்னோட ரிவ்யூஸை பற்றி சொல்லலை, ஜென்ரலாக ஃபேவரட் ரிவ்யூனா I like Bharadwaj because he makes very funny funny reviews.
ம்.
ரொம்ப காமெடியாக சொல்லுவார், அது எனக்கு பிடிக்கும்.
ப்ரப்போஸ் பண்ண நினச்சி ப்ரப்போஸ் பண்ணாத யாராவது இருக்காங்களா?
நோ,
யாராவது ப்ரப்போஸ் பண்ண ட்ரை பண்ணியிருக்கீங்களா?
எஸ், பட் அவர் பேசினதுக்கப்புறம் எனக்கு பிடிக்கல. ஸோ அப்படியே நான் எஸ்கேப் ஆயிட்டேன்.
ஃபஸ்ட்டு சினிமாக்குள்ளே வந்து அழுத மொமெண்ட் எதாவது இருக்கா?
அழுத மூமெண்ட் வந்து பேரான் மேலே நிறைய அடிப்படும். ஸோ அதனால டக்குன்னு அழுது, எனக்கு வலி தாங்க ஐ கான்ட். இன்ஜெக்ஷன் இங்கே இருக்கும்போதே எனக்கு அழாத கேரக்டர். ஸோ வந்து நான் டக்குன்னு அழுதுட்டேன்.
ஓ
நிறைய தடவை அழுதுருக்கேன். ஜெயம் ரவி சார் ஆக்சுவலி ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்காரு, உடனே வந்து ஹெல்ப் பண்ணுவார். ஸோ டக்குன்னு அழுதுருவேன் நான் அதுக்கெல்லாம்.
சூப்பர். செல்ஃபி எடுக்கணும்னு ரொம்ப நாளாக வெயிட் பண்ணுற ஒருத்தர், இவங்க கூட செல்ஃபி எடுக்கணும் அப்படின்னு சொல்லி.
ரஜினி சார்.
ரஜினி சார்.
ஏன்னா அண்ணாமலை ஏன் பிடிக்கும்னாக்க, நான் சின்ன வயசில் வந்து ஷூட்டிங் லொக்கேஷனில் நாங்கள் ஹாலிடே பிக்னிக் பண்ணிட்டு இருந்தோம், கை குழந்தை ஞாபகம்.
ம்.
ஸோ அம்மா வந்து ஃபோட்டோ எடுமா ஃபோட்டோ எடுமான்னு சொன்னாங்க. எங்கள் அண்ணா எடுத்தாங்க, எங்கள் அக்கா எடுத்தாங்க, எங்கள் ஃபேமிலியெல்லாம் எடுத்தாங்க. நான் மட்டும் அழ ஆரம்பிச்சிட்டேன் அப்போ. ஸோ டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம், எங்கள் அம்மா கூட்டிகிட்டு போயிட்டாங்கன்னு ஃபோட்டோ கிடைக்கல.
ஓ my God.
So இப்போ எனக்கு டெஃபினட்டாக ஃபோட்டோ வேணும் அவரோட. ஸோ <laughs> இல்லை.
இருந்தால் 10 இயர்ஸ் 20 இயர்ஸ் சேலஞ்செலாம் பண்ணிக்கலாம். சரி, okay, back to the movie. இப்போ வந்து நிறைய படங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க, எல்லாருக்கும் தெரியும்.
ஆ ம்
ஸோ முக்கியமாக அந்த Vazhga Vivasayi, ஸோ அந்த படம் எந்த மாதிரியான படம்?
எஸ். இந்த மாதிரி படம் வந்து ஒரு நிறைய பேர் சொல்லுவாங்க அந்த விவசாயி பற்றி படம் பண்ணுறோம்னாக்க, பட் ரொம்ப ஃபுல்லாக விவசாயி பற்றி இருக்காது, லவ் ஸ்டோரி இருக்கும், இதெல்லாம் இருக்கும், அதெல்லாம் இருக்கும்.
ம்
ஃபுல் அண்ட் ஃபுல் விவசாயி பற்றி படம். இப்போ நீங்கள் வந்து கிராமத்தை பற்றியே தெரியாது, நீங்கள் சிட்டியில் தான் பிறந்தீங்க, சிட்டியில் தான் வளர்ந்தீங்க, கிராமத்துக்கு போனது கிடையாது. நீங்கள் வந்து ஃபேன்சியாக நீலகிரிஸ் தான் வாங்குறீங்க, இல்லை சந்தோஷம் தான் வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
விவசாயி ஏன் கஷ்டப்படுறாங்கன்னு நமக்கு தெரியாது. இந்த மாதிரி மக்களுக்கு விவசாயிகள் ஏன் கஷ்டப்படுறாங்கன்னு அழகாக ஒரு ஃபேமிலி பேக்ரவுண்டில் விவசாயம் தான் பண்ணுன்னு நிற்கிற கேரக்டர் வந்து எடுத்து சொல்கிற மாதிரி இருக்கும் இந்த படம். வந்து ஃபார்மர் சூயிஸ் எல்லாம் பார்த்து ரொம்ப அஃபெக்ட் ஆகிட்டேன்னா, எனக்கு ஏன் யாரும் இதை சீரியஸாக எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க, இவங்க இல்லைன்னா நம்மளுக்கு சாப்பாடு கிடையாது. அந்த கார்ட்டூனில் காட்டுவாங்கல்ல மாத்திரை எடுக்கிற மாதிரி, வெனிலா ஃப்ளேவர்ட் மாத்திரை, காஃபி ஃப்ளேவர்ட் மாத்திரை, அந்த மாதிரி தான் வாழணும், புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்களா.
ம்
ரொம்ப ரொம்ப அப்செட் ஆன அதை பார்க்கும்போது. ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்தோன்னா ஐ சார் இமீடியட்லி ஓகே. அது டெஃபினட்டாக எங்கிட்ட சொன்னதை டெஃபினட்டாக டெலிவர் பண்ணியிருக்காரு. நீங்கள் பார்ப்பீங்க. ஏன்னா டைரக்டரும் ஃபார்மிங் பேக்ல தான் வந்திருக்காரு, ப்ரொடியூசரும் விவசாயி தான் வந்திருக்காரு.
ம்.
அப்பு சாரும் சொல்லியிருக்காரு, அவர் நிலத்தை விற்று சென்னைக்கு வந்து வேலை பண்ண வந்திருக்காரு. ஸோ எல்லாருக்கும் தெரியும் என்ன கஷ்டப்படுறாங்க, ஏன் கஷ்டப்படுறாங்கன்னு. ஸோ அது பியூட்டிஃபுல்லாக எடுத்து சொல்லியிருக்காங்க.
அந்த செட்டில் மறக்க முடியாத விஷயம் ஏதாவது?
விழுந்தது தான். ஐயோ, நாங்கள் வந்து அந்த பரணை நின்று ஒரு சீன் இருந்தது.
ம்
சாயங்காலம் ஆகும்போது அந்த எல்லா ஃபார்மர்ஸும் வந்து எலக்ட்ரிக் ஃபென்ஸ் போட்டுருவாங்க, இல்லை பரனில் நின்று பார்ப்பாங்க இந்த மிருகம்லாம் வராமல் இருக்கிறதுக்காக.
ம்
அங்கே உட்காந்துருக்கும் போது செட்டு தான் போட்டாங்க. சீரியஸாலாம் வந்து சூப்பராக செட், அந்த ஆர்ட் டைரக்டர் சூப்பராக செட் போடுவார்.
ம்.
பட் ஏதோ ஒரு ஸ்லிப்பில் விழுந்தோம் பாருங்க, எல்லாம் ஸ்டிக்கெல்லாம் உடஞ்சி அப்படியே மேலேருந்து ஒரு 6 ஃபீட் அந்த இதுக்குள்ளே வேகைக்குள்ளே விழுந்துட்டோம்.
ஓ
ஸோ அப்பு சார் முதல்ல விழுந்தாரு, அந்த இது அவர் மேலே விழுந்துட்டு அது மேலே நான் விழுந்துட்டேன். ஸோ அவர் ஃபுல் வெயிட்டை தாங்கின்னு கீழே உட்காண்டார் அப்படியே.
ஆனால் என்ன தெரியுமாச்சு, எழுந்து நின்று திரும்பி முதல்ல எந்த செடிக்கும் எதுவுமே ஆகலையான்னு பார்த்தாரு.
வா.
அந்த ஃபார்மர் இன்னும் அந்த ஃபீலிங் இருக்குல்ல, உள்ள சிட்டி எவ்வளோ ஆக்டர் ஆனாலும் அந்த ஃபீலிங் இருக்குல்ல, that I noticed was very nice.
ம். Super
So அது டெஃபினட்டாக மறக்க மாட்டேன். நான் சார் உங்களுக்கு அடிபட்டு தான் பாருங்க, இல்லை இல்லை செடி கொண்டு ஆகக்கூடாது, இன்னொருத்தரோட வயல் இது, செடி கொண்டு ஆகக்கூடாது, முதல்ல திரும்பி பார்த்தாரு அவர். It was very nice.
Super. So அடுத்த படம் வேறு என்னென்ன படங்கள் லைனப்பில் வச்சுருக்கீங்க?
கம்ப்ளீட்லி டிஃப்ரெண்ட்டாக ஒரு ரொம்ப மாடர்ன் கேரக்டர் பண்ணுறேன். அதுக்கப்புறமும் கம்ப்ளீட்லி டிஃப்ரெண்ட்டாக இன்னொரு மாடர்ன் கேரக்டர் பண்ணுறேன். பட் ரெண்டு கேரக்டரும் சேர்ந்து இருக்க மாதிரி இருக்காது. இப்போ கண்ணே நம்பாதேன்னு ரோல் பண்ணிட்டு இருக்கேன். அது வந்து பிரசன்னா சார், ஸ்ரீகாந்த், மெயினாக உதயநிதி சார் தான் ஹீரோவாக பண்ணுறாரு.
ம்.
அது மாறன் சார் டைரக்ஷனில் பண்ணுறோம். அதில் வந்து I'm doing very modern character, ரொம்ப modern role, multi starrer. So நான் பெரிய காஸ்ட்டாக இருக்குது. ஸோ டெஃபினட்டாக என்ஜாயபுளாக இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் female orient story with
super.
very very again modern character.
So இப்போ மூவிஸை தாண்டி இப்போ வந்து யங்ஸ்டர்ஸ் மத்தியில் பார்த்தீங்கன்னா வெப் சீரிஸ் அந்த விஷயம் பயங்கரமாக வந்து அவங்க
ஆமாம், எனக்கும் ரொம்ப பிடிக்கும். நான் விடாமல் பார்ப்பேன் எல்லாத்துக்கும். இது எல்லா சேனலுக்கும், ஐயோ what is that, Zee5, Hotstar எல்லாருக்குமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேன் நான். ஒன்று
உங்களுக்கு ஏதாவது வெப் சீரிஸ் பண்ணால் எந்த மாதிரி ஒரு ரோலில் பண்ணோம் அப்படின்னா த்ரூ அவுட் இந்த ஒன்லி ரொமான்ஸ் இப்போ நிறைய போயிட்டுருக்கு, உங்களுக்கு Comedy.
comedy. I definitely want to comedy because comedy வந்து எல்லாரும் ரிலேட் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ வந்து த்ரில்லர் சில பேருக்கு தான் பிடிக்கும், ரொமான்ஸ் சில பேர்.
ம்.
எனக்கு ரொமான்ஸ் அவ்வளோ பிடிக்காது. எனக்கு த்ரில்லர்ஸ் ரொம்ப பிடிக்கும். ஆனால் எல்லாருக்கும் வந்து ஒன்று விடாமல் காமெடி பிடிக்கும் இல்லை. ஸோ எல்லாரும் ரீச் ஆகிற மாதிரி காமெடி தான். But I will do anything that is web series தான் எனக்கு ரொம்ப ஆசை பண்ணணும்னு.
Thank you.
ஸோ டெஃபினட்டாக ஏதாவது பண்ணுவேன் நான்.
கண்டிப்பாக நிறைய வெப் சீரிஸ் பண்ணுங்கள், நிறைய படங்கள் கொடுங்க. அண்ட் சூஸாக பண்ணுறீங்க, இன்னும் நிறைய நிறைய படங்கள் கொடுக்கணும்னு ஆசைப்படுறோம்.
Thank you, thank you so much, thank you so much.
Thank you so much. Thank you.
Kalakkal cinema வியூவர்ஸ்க்கு very very happy Diwali. உங்கள் ஃபேமிலியோட ஃப்ரெண்ட்ஸோட சூப்பராக கொண்டாடுங்க. மறக்காமல் எனக்கு கொஞ்சம் ஸ்வீட்ஸ் அனுப்புங்க.
Kalakkal cinema movie ticket கான்டெஸ்ட்ல ஒவ்வொரு வாரமும் சினிமா ரிலேட்டடான கொஸ்டின் வந்து கேட்டுட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த வாரத்துக்கான கேள்வி என்ன அப்படின்னா, கைதி படத்தோட மியூசிக் டைரக்டர் பேர் என்ன? Option A Thaman, option B Yuvan Shankar Raja, option C Sam CS, option D Harris Jayaraj. So இந்த ஆப்ஷனில் எது கரெக்டான ஆப்ஷன் அப்படின்றத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுறீங்க. கூடவே அது ஒரு குட்டியாக ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் பண்ணி இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிடுங்க. ஸோ நிறைய பேர் வந்து கரெக்டான ஆன்சர் பண்ணுவீங்க. அதில் குழுக்கள் மூலம் தேர்ந்தெடுத்து வரப்போகிற வாரம் ரிலீஸ் ஆகிற படத்துக்கு டிக்கெட்ஸ் வந்து ஈஸியாக வின் பண்ணலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்கும் ஷேர் பண்ணுங்க, டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்க.
இந்த வீடியோவை வழங்கியோர்.
35 ஆண்டுகளுக்கு மேலாக IVF சிகிச்சை அளிப்பதில் அனுபவம் பெற்ற இண்டிகோ விமென் சென்டர்.